நாமக்கல் மாவட்டத்தில் நிதி நிறுவன அதிபரை காரில் கடத்திச் சென்று 3 நாட்கள் அடைத்து வைத்து சித்திரவதை செய்து கொலை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. பினான்ஸ் அதிபரை கொலை செய்தது யார்?
போனில் தனது மனைவி சத்யாவை தொடர்பு கொண்டு பணத்தை ஏற்பாடு செய்யுமாறு கூறியுள்ளார். அதிர்ச்சியடைந்த சத்யா உடனடியாக தனக்கு தெரிந்தவர்களிடம் எல்லாம் கூறி பணத்திற்கு ஏற்பாடு செய்து வந்தார். மேலும் சரவணன் தனது பங்குதாரர் மகாலட்சுமியிடமும் செல்போனில் தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். அவரும் உடனே பணத்தை தயார் செய்து தருவதாக கூறியுள்ளார். பணம் வருவதற்கு 3 நாட்கள் தாமதமான நிலையில் ஆத்திரமடைந்த கடத்தல் கும்பல் சரவணனை கடுமையாக அடித்து உதைத்து சித்திரவதை செய்துள்ளனர். இதில் எதிர்பாராத விதமாக சரவணன் உயிரிழந்தார். உடலை அறையிலேயே போட்டுவிட்டு அங்கிருந்து கும்பல் தப்பிச் சென்று விட்டது. அறையில் சடலம் இருப்பதை பார்த்த விடுதி மேலாளர் இதுகுறித்து வாழவந்தி நாடு கிராம நிர்வாக அலுவலர் கிருஷ்ணகுமாருக்கு தகவல் கொடுத்தார். சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று BAO ஆய்வு செய்ததில் சரவணன் உடலில் பலத்த காயங்கள் இருந்ததும் கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டிருப்பதும் தெரிய வந்தது. இது தொடர்பாக கிராம நிர்வாக அலுவலர் வாழவந்தி நாடு போலீசாரிடம் புகார் அளித்தார். சரவணன் உடலை மீட்டு போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் கொலைக்கான பகீர் காரணம் தெரியவந்தது. சரவணனிடம் அவருக்கு தெரிந்த நாமக்கல்லைச் சேர்ந்த தொழிலதிபர் ஒருவர் அணுகி, பெரிய அளவில் பணம் தருகிறேன், இந்த பணத்தை நிதி நிறுவனம் மூலம் வட்டிக்கு விட்டு அதில் கிடைக்கும் வட்டி பணத்தை கமிஷன் அடிப்படையில் பிரித்துக் கொள்ளலாம் என கூறியுள்ளார். அதன்படி முதற்கட்டமாக 20 லட்சம் ரூபாயை சரவணனிடம் கொடுத்ததாக கூறப்படுகிறது. ஆனால் பேசியபடி சரவணன் இந்த பணத்திற்கான வட்டி பணத்தை அந்த நபரிடம் கொடுக்கவில்லை என தெரிகிறது. இதனால் தான் கொடுத்த பணத்தை திரும்ப கேட்டுள்ளார் தொழிலதிபர். சரவணனும் ஏதேதோ சாக்குச் சொல்லி காலம் தாழ்த்தி வந்துள்ளார். பலமுறை கேட்டும் பணத்தை கொடுக்காததால் ஆத்திரமடைந்த அந்த தொழிலதிபர் சரவணனை கடத்தி கொலை செய்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இதுகுறித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். கணவர் கொலை செய்யப்பட்டதை அறிந்ததும் மனைவி சத்யா நாமக்கல் அரசு மருத்துவமனைக்கு சென்று கணவர் உடலை பார்த்து கதறி அழுதார்.
அப்புறம் ஃபோன் போட்டு பணத்தை ரெடி பண்ணுங்க, பணத்தை ரெடி பண்ணுங்க. 20 லட்சம் கேட்டாங்க சார். 20 லட்சம் என்கிட்ட இல்லைங்க, கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டுட்டு இருந்தேங்க சார். அதுக்குள்ளே இவங்க இப்படி பண்ணுவாங்கன்னு தெரியாது சார். கூப்பிட்டாங்கன்னு வருதுங்க சார். அவர் ஃபோனில் இருந்தால் கூப்பிட்டாங்க, நான் பக்கத்தில் இருந்தால் அவங்ககிட்ட கொடுங்க, நான் காலில் இருந்து கெஞ்சுறேன். அன்றைக்கே நாங்கள் சொன்னேங்க சார், என் தாலியை கூட கழட்டி வச்சிடுறேங்க, எங்கள் வீட்டுக்காரரை விட்டுருங்க, நான் காலையில் எப்படியோ ஒன்று ரெடி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேங்க சார். டைமே கொடுக்கலைங்க சார். கூட்டிகிட்டு போய் கொண்டுட்டாங்க சார்.
ஆனால் எங்கள் அண்ணன் வந்து இருந்திருந்து எல்லாமே பார்த்துருப்பார். அப்படி இருக்கிற ஒரு ஒன்றுக்கு இல்லாத பண்ணிட்டாங்க சார். இப்போ சார்கிட்ட கேட்டால் பாடி மட்டும்தான் நாங்கள் எடுத்தேன், எப்படி போனார்? இன்னைக்கு இருக்கிற காலத்துக்கு கேமரா அங்கங்கே இருக்குது, கண்டுபிடிக்கலாம், ஒரு மணி நேரத்தில் கண்டுபிடிக்கலாம் சார். ஆனால் இவங்க ஆளுங்களை மட்டும்தான் நான் அரெஸ்ட் பண்ணி அவங்களையும் காட்ட மாட்டேங்கிறாங்க. கேட்டால் நான் அரெஸ்ட் பண்ணியிருக்கேன், நைட்டு ஜெயிலுக்கு அனுப்பிடுறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க சொல்கிறது வந்து எனக்கு சுத்தமாக எனக்கு நம்பிக்கையே இல்லைங்க சார்.
மருத்துவமனை முன்பு ஏராளமான உறவினர்கள் திரண்டதால் அப்பகுதியே பதற்றமாக காணப்பட்டது. பாதுகாப்பிற்காக அங்கு போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். பைனான்ஸ் அதிபர் கடத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
சென்னையில் பைக்